மகாஜன சங்கத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற எழுபத்தி இரண்டாவது மாநாட்டிற்கு இங்கே உங்களை எல்லாம் சந்தித்து வாழ்த்துரை வழங்க வருது வருகை தந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சி தமிழர் அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் நத்தம் விஸ்வநாதன் அவர்களே, பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, இங்கே திரளாக வருகை தந்திருக்கின்ற நாடார் மகாசன சங்கத்தினுடைய நிர்வாகிகளே, பொதுமக்களே, பெரியோர்களே, உறுப்பினர்களே, இந்த சிறப்பான நிகழ்ச்சியை கடந்த இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளாக நாடார் மகாசன சங்கத்தை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற நாடார் மகாசனத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் கரிக்கோல் ராஜ் அவர்களே, மேலும் இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நாடார் சங்க மகாசன சங்கமானது நாடார்களுக்கெல்லாம் ஒரு தாய் சங்கமாக விளங்குவதுதான் நாடார் மகாசன சங்கம். முதல் முறையாக, அதாவது கடந்த நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக செயல்பட்டு இந்த நாடார் மகாசன சங்கம் இன்றைக்கு சிறப்பு அடைந்து இன்றைக்கு எழுபத்தி இரண்டாவது மாநாட்டை இங்கே சிறப்பாக நடந்து கொண்டே இருக்கின்றது. இந்த நாடார் மகாசன சங்கமானது மெர்கண்டைல் வங்கியை உருவாக்கி தந்தது நமது நாடார் மகாசன சங்கம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுக்கு முன்னாலேயே அது சங்கமும் உருவாகி அந்த தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கியையும் உருவாக்கியதுதான் நாடார் மகாசன சங்கமாகும். அந்த நாடார் மகாசன சங்கத்திற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து, அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய காலத்தில் இருந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய காலம் முதல் இன்னைக்கு தமிழகத்தினுடைய பொற்கால ஆட்சியை கடந்த நான்கரை ஆண்டுகாலமாக நடத்தி தந்த தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதல் இன்னைக்கு நாடார் சமுதாயத்திற்கு கேட்காமலே எல்லா உதவிகளையும் செய்து கொண்டிருந்ததுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாகும். அந்த அளவுக்கு நாடார்களுடைய உழைப்பு, அவர்களுடைய மரியாதை, அவர்கள் உழைக்கின்ற ஒரு காரணம், அவர்களுடைய நேர்மை, அவர்களுடைய வியாபாரத்தன்மை போன்றவற்றையெல்லாம் இன்னைக்கு உணர்ந்து பாராட்டாத அரசியல் கட்சிகளே இல்லை. இன்னைக்கு நாடார் மகாசங்கத்தின் சார்பாக அனைத்து கட்சிகளையும் வரவழைத்திருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் உண்மையாக நாடார்களுக்கு உழைக்கக்கூடிய, அவர்களுடைய உணர்வுகளை தெரிந்து கொண்டு நடக்கக்கூடிய ஒரே இயக்கம் அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையில் இருக்கின்ற இயக்கம்தான் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் இன்றைக்கு பெருந்தலைவராக இருக்கக்கூடிய காமராஜர் அவர்கள் ஒன்பது ஆண்டு காலம் தமிழகத்திலே முதலமைச்சராக இருந்திருக்கின்றார்கள். ஒன்பது ஆண்டு காலம் சிறையில் இருந்திருக்கின்றார்கள். அதையெல்லாம் பாராட்டும் விதமாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மதுரை பல்கலைக்கழகத்திற்கு காமராஜர் பல்கலைக்கழகம் என்ற பெயரை சூட்டி மகிழ்ந்தார்கள். இந்த வரைக்கும் அந்த பெயர் இன்னும் நிலைத்துக் கொண்டிருக்கின்றது. அதே போல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நாடார் சமுதாயத்திற்கென்று இருந்த வங்கியை சில கயவர்களால் அந்த வங்கியை சிவசங்கரன் என்பவர்களுக்கு முன்னாள் ஆட்சியாளர்களுக்கு பினாமியாக செல்லவிருந்த நேரத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அந்த மீட்பு குழு தலைவராக இருந்த ராமச்சந்திர ஆதித்தன் அவர்களை அழைத்து, ராமச்சந்திர ஆதித்தன் தான் மீட்பு குழு தலைவராக அன்றைய தினம் இருந்தார்கள். அவர்களை அழைத்து சென்று டெல்லிக்கு சென்று அந்த அந்த மீட்டு மீட்டு தந்தவர் தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அது ஒரு பெரிய நாடார்களுக்கு மிகப்பெரிய அது ஒரு வெற்றியாகும். இன்றைக்கு வரைக்கும் அது எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அது மெர்கண்டைல் வங்கி என்பது நாடாருடைய வங்கி என்கிற கணக்கில் இன்றைக்கு வரைக்கும் இருந்து கொண்டு இருக்கின்றது. அதை போல இன்னைக்கு இங்கே அமர்ந்திருக்கின்ற உங்களுக்கு எல்லாரும் செட்டியார் அவர்கள் இங்கே அழகாக சொன்னார்கள், நாடார்களுக்கு உதவக்கூடிய ஒரே தலைவர் என்று யாருமே கேட்காமல் திருச்செந்தூர்ல சிவந்தி ஆதித்தனார் அவர்களுக்கு மணிமண்டபம், அவர் அவருடைய பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவித்து ஒரு மணி அழகான மணிமண்டபத்தை கட்டியிருக்கின்றார்கள். அதே போல ஆதித்தனாருக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எழும்பூரிலே ஒரு சிலை அமைத்து அந்த இடத்திற்கு சாலை, அந்த சாலைக்கு ஆதித்தனார் சாலை என்று தந்தார்கள். அதே போல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ராமச்சந்திர ஆதித்தன் அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்ந்த இடத்திற்கு அவருடைய பெயரை சூட்டி சூட்டி அவர்களே நேரில் வந்து அவர்கள் திறந்து வைத்தார்கள். அந்த அளவிற்கு அந்த நாடார் சமுதாயத்திற்கு இன்னைக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அளவில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்றது. இன்னைக்கு வருகை தந்திருக்கின்ற அருமையான எடப்பாடியார் அவர்கள் இங்கே வருகை தந்தவுடன் நாடார் சமுதாயத்தின் காவலராக, சமுதாயத்தை விடிவெள்ளியாக இருந்த பட்டிவீரன்பட்டி சவுந்தர சவுந்தரபாண்டியன் அவர்களுக்கு மலர் மாலை அணிவித்து விட்டு அதற்கு பின்னால் காமராஜர் அவர்கள், பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு மரியாதை செலுத்திவிட்டு தான் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அதாவது முந்தைய காலத்தில் காமராஜர் அவர்களை எல்லோரும் எப்படியெல்லாம் தூற்றினார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த தொண்டர்கள் உண்மையான நாடார் மேல் பற்று கொண்ட அரசியல் தலைவர்கள் யாரும் காமராஜரை பற்றி ஒரு துரும்பு கூட பேச பேசவில்லை என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். காமராஜரை என் தலைவர் என்று சொன்ன புரட்சி தலைவர் எம்ஜிஆரை கூட இவர் எப்படி சொல்கிறார் என்று திமுகவிலிருந்து விலக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கியதும் அந்த அங்கே இருக்கின்ற தலைவர்கள் தான். அந்த அளவிற்கு காமராஜர் புகழை அழிக்கக்கூடிய அளவில் இருந்த இயக்கத்தை எல்லாம் தாண்டி இன்னைக்கு நாடார் மகாசனம் வெற்றி நடை போட்டு போட்டுக் கொண்டிருக்கின்றது. ஒரு காலத்திலே நாடார் மகாசன சங்கத்திற்கு பிரச்சனை வந்தது. அருமை அண்ணன் கரிகோல் ராஜ் அவர்களுக்கு தெரியும். அந்த நாடார் அந்த சங்கத்தை பூட்டி சாவி எடுத்துக்கொண்டு அது ஆர்டிஓ விசாரணை, கோர்ட்டு என்று பல இடத்திற்கும் சென்று விட்டது. ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நேர்மையாக இந்த சங்கத்தை வழி நடத்தக்கூடிய ஒரே தலைவர் அது கரிகோல் ராஜ் என்பதை அறிந்து அவர்களிடத்திலே சாவியை கொடுக்க வேண்டும் என்று சொன்ன புரட்சி தலைவி அம்மா அவர்கள், அவரது கரிகோல் ராஜ் அண்ணன் அவர்களுக்கு தெரியும், நன்றாக தெரியும். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நினைவூட்ட நான் விரும்புகிறேன். அதற்கு பின்னால் இப்போ நாடார் சங்கத்தினுடைய தேர்தல் மிகப்பெரிய அளவிலே தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலுக்கு நானெல்லாம் இங்கே வந்து வந்து வந்திருந்தேன் தேர்தல் நேரத்தில். ஆனால் பெரிய மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்தில் வேறவர்கள் வேற கட்சியின் சார்பாக போட்டியிட்டாலும் எந்த கட்சியும் சாராத அருமையண்ணன் கரிகோல் ராஜ் அவர்கள் இன்னைக்கு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இன்னைக்கு நாடார் மகாசன சங்கத்தை கிட்ட எனக்கு தெரிந்து இருபத்தஞ்சிலிருந்து முப்பது ஆண்டு காலமாக சிறப்பாக வழி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். மொத்தத்தில் நாடார்களுக்கு நன்மை செய்யக்கூடியது அந்த காலத்திலிருந்து இந்த காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். நீங்கள் எப்பொழுது எங்களுடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை சந்திக்க வேண்டுமானாலும் நாடார் மகாசன சங்கத்தை அவர்கள் சந்திக்கலாம், வியாபாரிகள் சந்திக்கலாம், ஃப்ரீயாக போய் சந்திக்கலாம். நீங்க ஆனா வீட்டுக்கு போய் பார்க்கணும்னா கூட உடனே போய் பார்க்கலாம். நீங்க அப்பாயின்மெண்டே வாங்க வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு நாடார் மேல பற்றும் பாசமும் கொண்டவர் தான் எடப்பாடியார் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். வரும் காலங்களில் யார் நமது சமுதாயத்திற்கு உழைப்பார்கள், யார் சமுதாய ரீதியாக நமக்கு நன்மைகளை செய்து தருவார்கள் என்பதை அறிந்து அதற்கு ஒரே இயக்கம் எடப்பாடியார் தலைமையில் இருக்கின்ற இயக்கம்தான் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஏனென்றால் நானும் ஆரம்பத்தில் இருந்தே இந்த நாடார் இயக்கங்களில் எல்லாமே நான் உறுப்பினராக இருந்திருக்கின்றேன், தொடர்பில் இருந்திருக்கின்றேன். ஆனால் எந்த கட்சியும் வார்த்தையில் மேடையில் பேசுவார்களை தவிர நமது இயக்கத்திற்கு, நாடார் சங்கத்திற்கு, நாடார் பெருமக்களுக்கு ஓடோடி உதவி செய்து செய்தவர்கள் யாருமே இல்லை என்பதை தெரிவித்துக் கொண்டே இந்த நாடார் மகாசன சங்கம் இன்னும் பல நூற்றாண்டுகளை கடந்து நாடார் பெருமக்களுக்கு நன்மைகளை சேர்க்க வேண்டும் என்று சொல்லி, அதே சமயத்தில் சகோதர சமுதாயத்தினரும் அன்போடும் நட்போடும் இருக்கின்ற ஒரு சமுதாயமாக நமது சமுதாயம் விளங்கி கொண்டிருக்கின்றது. அதை பின்பற்றி நாம் வீறு நடை போட வேண்டும். பல நூற்றாண்டு பல ஆயிரம் ஆண்டுகளை கடந்து இந்த சங்கம் அந்த நமது கரிகோல்ராஜ் அவர்களை தலைமையாக கொண்டு மேலும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதை இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைவரும் கேட்டுக்கொண்டு அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்களை அழைக்கும் போது நாங்களெல்லாம் அவர்களோடு வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வாய்ப்பு தந்த நாடார் சங்கத்திற்கும் எங்களையெல்லாம் அழைத்து வழிகாட்டி கொண்டிருக்கின்ற அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.